Hi friends, welcome to Jaya's Garden. என்ன டப்பாலாம் தூக்கி வச்சு உட்காந்தாவே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, சீடெல்லாம் இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்ன சீடு இன்றைக்கி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது என்ன, இது வந்து வாடாமல்லியில் ஒயிட்டும் பிங்கும் கலந்ததுங்க. இதுவும் காலியாயிடுச்சு. இது என்ன அப்படின்னாக்கா வந்து துவரை சீடுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ளது தான், காலி ஆயிடுச்சு. அப்புறமா இது வந்து அவரி சீடு, இதுக்குள்ளே தான் இருக்குது. அடுத்த ரவுண்டுக்கு கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா வெண்டையும் கலந்து இருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு வெண்டை வெரைட்டி கலந்துருக்குது. இது வந்து ஒயிட் ஜெயிண்ட் லில்லி. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுவும் காலியாயிடுச்சு. இது வந்து சிவ சாரி பச்சை புளிச்சக்கீரை. அப்புறம் சிறகவரை, இது தாராளமாகவே இருக்குது. இதில் பாருங்கள், கொட்டிடுச்சு, பச்சை கலர் உருண்டை கத்திரி கொட்டிடுச்சு. இதுவும் நம்ம போட்டிருக்கோம், சன்ஃப்ளவர் சீடு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை வெண்டை போட்டிருக்கோம். அப்புறம் வந்து ஊதா கலரும் வெள்ளையும் கலந்து தான் இருக்குது, சங்குப்பூ போட்டிருக்கோம். இது வந்து கேந்தி, இது வந்து பச்சை உருண்டை கத்திரி. இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வந்து சீடு போட்டிருக்கோம். யார் யாருக்கு போட்டிருக்கோங்கிறத பார்த்துடலாம். இதில் பேலன்ஸ் இருக்கிறத இந்த வாரம் அனுப்புவாங்க இல்லை ஒரு சில பேர், அவங்களுக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணிடலாம். இதில் வந்து இவ்வளோ ஒட்டி வச்சுருக்கேன், இன்னும் ஒட்டாமல் அந்த பக்கம் கொஞ்சம் கவர் இருக்குது, அதையும் நேம் நான் சொல்லிடுறேன். நான் சையது முகமது, ஊர் பேர் வந்து ராமநாதபுரம். ஜோஸ்பின் மேரி ராணிப்பட், கீதா தஞ்சாவூர், பொற்கொடி ரூபநாதன் சென்னை. அங்கே யாரோட கவர்லாம் இருக்குங்கிறதையும் சொல்லிடுறேன். தேவி கணேஷ்ராஜா, தேவி சென்னை, கணேஷ்ராஜா கோயம் கோயம்புத்தூர். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ரோஷிகா, ரோஷிகா அண்ணா நகர். அது என்னங்க வெறும் அண்ணா நகர் மட்டும் போட்டிருக்காங்க, ஆனால் டிஸ்ட்ரிக்கெல்லாம் இல்லை. இருக்கட்டும், தனியாக எடுத்து வைப்போம், கால் பண்ணி கேட்போம். இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் கொடுக்காம இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கமலா புதுச்சேரி, பிரபா சாத்தூர், செந்தில்குமார் பெரம்பலூர், ராஜேஷ் திருச்சி. பாருங்க பாதி அழிஞ்சு போய் இருக்கு. ஹரிணி ஓசூர். திரும்ப இதெல்லாம் எழுதணும், வரும்போதே அழிஞ்சு வந்திருக்கு. கலைப்பொன்னி ராமநாதபுரம், முகமது இஸ்மாயில் மதுரை, ராதாகிருஷ்ணன் தூத்துக்குடி, முகமது அசிஃபர் மயிலாடுதுறை, அனுராதா சென்னை, சங்கீதா கோயம்புத்தூர், நீலா ஜெயலக்ஷ்மி கோயில்பட்டி, பூஜா சென்னை, மங்கள கல்யாணி தஞ்சாவூர், சிவசங்கர் பூந்தமல்லி, கீதா ரவிச்சந்திரன் விழுப்புரம், சுகந்தி மதுரை, பிரபாகரன் விருதாச்சலம், பிரேமானந்த் சேலம், பிரேமலதா சரவணன் கடலூர், பிரியங்கா பொள்ளாச்சி, தனலக்ஷ்மி கூடுவாஞ்சேரி, பிரியதர்ஷினி மதுரை, வெங்கடேஷ் விழுப்புரம். அது போக இன்னும் கொஞ்சம் பேர் இருக்குது, அதையும் நான் இப்போ வந்து இது பண்ணிடுறேன். அப்புறம் அப்துல் ஷாஃபர் எண்ணூர், அப்புறம் தனம் வந்து சென்னை, அதுக்கப்புறம் உமா சிஸ்டர் மதுரை, தேவி சிஸ்டர் சென்னை, அதுக்கப்புறம் கணேஷ் ராஜா பிரதர். இவ்வளோ பேருக்கு நம்ம வந்து அனுப்ப போகிறோம். இதில் வந்து ஓரளவுக்கு எல்லாமே பேக் பண்ணி ஒட்டிட்டேன். நான் அந்த கடைசியாக சொன்ன ஒரு நாலு பேருக்கு மட்டும் அந்த இதை ஒட்டிட்டு இப்போ கொண்டு வந்து வைக்கணும். எல்லாத்தையுமே வந்து முடிஞ்சால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணிடுவேன், அப்படி இல்லாட்டி நாளைக்கு போஸ்ட் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் வந்து இதில் நேம் வாசித்தவங்க எல்லாருமே போஸ்ட்மேன்ட்ட சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. யாரும் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணியோ இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயோ கேட்க வேணாம். நான் உங்கள் நேம் வாசிச்சிட்டேன் அப்படின்னா போஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் போஸ்ட்மேன் உங்கள் ஏரியா போஸ்ட்மேன்ட்ட, உங்களுக்கு வரலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஏரியா போஸ்ட்மேன்ட்ட தான் நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா ஒவ்வொருத்தருக்காக நான் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்னு எனக்கு சொல்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் நேம் வாசிச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லி ரெகுலராக என்னோடய வீடியோவை பார்த்து அதை செக் பண்ணி நீங்கள் போஸ்ட்மேன்ட்ட சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.